என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் பல தலைப்புகளில் பல கருத்துக்களை சொல்லி வருகிறேன், வந்து கொண்டு இருக்கிறேன். இந்த கவிதை என்பது நாம் தமிழனாகிய நம் அனைவருக்குமான ஒரு கருத்தை சொல்லக்கூடிய வகையில் அமைந்தவை. நாம் நிறைய நமது பண்புகளையும் நமது நமது பாரம்பரியம் அனைத்தையும் சிறுக சிறுக இழந்து வந்து கொண்டு இருக்கிறோம். இதற்கு காரணமாய் பல வழிகளில் தமிழகத்தை சூழ்ச்சிகள் சூழ்ந்து கொண்டு வருகிறது. நம்மை ஆளவும் நம் மண்ணை ஆக்கிரமிக்கவும் துரிதமாய் செயல்பட்டு கொண்டு சூழ்ச்சிகளை செய்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது. அதை மையப்படுத்தி தான் இந்த கவிதையை, தமிழனே நீ விழித்து எழு, நீ விழிக்காமல் உன் வழிகள் தீரப்போவதில்லை, உனக்கு உனக்கான வாழ்க்கைக்கான வழியும் கிடைக்கப் போவதில்லை என்ற கருத்தை மையப்படுத்தி எழுதியிருக்கிறேன். இதன் தலைப்பு, விழிக்க தவறினால் நிலங்கள் வளங்கள் பறிபோகும். தமிழனே நீ விழிக்க தவறினால் நிலங்கள் வளங்கள் பறிபோகும். தமிழனே உன்னையும் காத்துக்கொள், அதோடு இந்த மண்ணையும் பாதுகாத்துக்கொள். இதுதான் நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி சென்ற விழிப்பு சொல். தமிழனே உன்னையும் காத்துக்கொள், அதோடு இந்த மண்ணையும் பாதுகாத்துக்கொள். இதுதான் நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி சென்ற விழிப்பு சொல். இதில் இது நினைவில் இருக்கிறதா அல்லது கனவிலாவதும் பிரதிபலிக்கிறதா? தமிழனே இது உன் நினைவில் இருக்கிறதா அல்லது கனவிலாவதும் பிரதிபலிக்கிறதா? காசே எல்லாவற்றிற்கும் எல்லை என்ற நிலையால் மண் போகிறது கொள்ளை. காசே எல்லாவற்றிற்கும் எல்லை என்ற நிலையால் மண் போகிறது கொள்ளை. இதை யாரும் சிந்திப்பார் இல்லை.
இதை சொன்னாலும் கொடுப்பார் தொல்லை. இதை யாரும் சிந்திப்பார் இல்லை. இதை சொன்னாலும் கொடுப்பார் தொல்லை. யாரிடமும் நாட்டுப்பற்று இல்லை. இனி நாடே போகப் போகிறது கொள்ளை. இன்று யாரிடமும் நாட்டுப்பற்று இல்லை. இனி நாடே போகப் போகிறது கொள்ளை. மண்வளம் இல்லாத நாடு, இதில் மக்கள் நலம் காண முடியாது. மண் வளம் இல்லாத நாடு, இதில் மக்கள் நலம் காண முடியாது. ஆனால் இது இப்போது புரியாது. இதனால் வரும் தலைமுறை இந்த மண்ணில் வாழ முடியாது. இது இப்போது புரியாது. இதனால் வரு வரும் தலைமுறையும் மண்ணில் வாழ முடியாது. இதை சொன்னால் வரும் கோபம், ஆனால் அதனால் இல்லை லாபம். தமிழனே, இதை உனக்கு சொன்னால் வரும் கோபம், ஆனால் இதனால் இல்லை லாபம். இது தமிழர்கள் விழிக்க வேண்டிய நேரம். விழிக்க தவறினால் நிலங்கள் வளங்கள் பறிபோகும். இது தமிழர்கள் விழிக்க வேண்டிய நேரம். விழிக்க தவறினால் நிலங்கள் வளங்கள் பறிபோகும். இனிமேலாவதும் விழிப்பாய் தமிழனே, விழிப்போடு செயல்பட்டு நம் மண்ணையும் நம் பண்பையும் நம் வளங்களையும் காக்க விழிப்பாய் செயல்படுவாய் என்ற ஒரு கோரிக்கையோடு இக்கவிதையின் முழக்கத்தை முடித்து கொண்டு அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இவன் உங்களில் ஒருவன், மதுரை கவிஞர் சு வைரன்.